பாண்டியராஜனின் தமிழ் வணக்கம். எல்லாமே அனுபவம் தாங்க. பெரிது பெரிது புவனம் பெரிதுன்னு ஔவையார். உலகத்திலேயே பெருசு உலகம்தான் இல்லைங்களா? அதுக்கு நிகர் எதுவுமே இல்லைன்றாப்புல. ஆனால் உலகத்தில் பெருசு எதுன்னா சீன பெருஞ்சுவர். நிலாவிலேருந்து எட்டி பார்த்தா சீன பெருஞ்சுவர் தெரியுதுன்றான். ஆனால் நம்மளுடைய பார்வையில் பெரிய சுவர் என்ன தெரியுங்களா? ரெண்டு ஆத்மாத்மா நண்பர்கள்கிட்ட இடைவெளி வந்துருச்சுன்னு வைங்க, அதுதான் உலகத்திலே நீளமானது. இன்றைக்கி உலகத்தில் விலை மதிக்க முடியாது கல்லின் என்ற வைரம், கோடிக்கணக்கான ரூபாய் விலை மதிக்க முடியாத வைரம். ஆனால் அது விலை இல்லைங்க. நம்ம குழந்தை, அன்பான குழந்தை இருக்குது பார்த்தீங்களா, அந்த குழந்தை தான் உலகத்திலேயே மதிக்க முடியாது. உலகத்தின் பெரிய பாலைவனம் சகாரா பாலைவனம். சிந்திக்காதவன் மூளை தாங்க மண். நிறைய மண் இருக்கிற இடம் சிந்திக்காதவன் மூளை. உலகத்தில் பெரிய கோயில், ஆளாளுக்கு ஒரு கோயில் சொல்லுவாங்க. ஆனால் உலகத்தில் பெரிய கோயில் என்ன தெரியுங்களா? மகிழ்ச்சியாக இருக்கிற நம்ம வீடு தாங்க கோயில். உலகத்தில் வேகமாக ஓடுறது மனிதனுடைய எண்ணம் தான். அது ராக்கெட் கிடையாது, ஒளி கிடையாது, மனித எண்ண ஓட்டம் இருக்குது பாருங்கள். இப்படி எது பெருசு பெருசு நம்ம எழுதி வைக்கிறதெல்லாம் எழுத்து இல்லைங்க, ஆத்மார்த்தமாக இருக்கிறது தான். அதான் அவை சொல்லுவா, பெரிது பெரிது புவனம் பெரிது. அடுத்தவன் கஷ்டத்தை பார்த்து எவன் ஒருத்தன் ஏங்குறானோ, ஐயோ இந்த உலக ஜீவராசி இப்படி துடிக்குதேன்னு ஒரு புழு பூச்சிலேருந்து பெரிய உயிரினம் வரைக்கும் துடிக்கிறான் பாருங்க, அவன்தான் உலகத்திலேயே பெரிய மனிதன். பெரிது பெரிது புவனம் பெரிது. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.